வாழ்க வளமுடன். பிரியமானவர்களே, போன வீடியோவில் சாதிப்பதற்கு வயது ஒரு தடை அல்ல அப்படின்னு சொல்லி தொண்ணூற்றி ரெண்டு வயதான ஒரு மனிதர் எப்படி வந்து எத்தனை விருதுகள் வாங்கினார், பட்டங்கள் வாங்கினார், பிஹெச்டி முடிச்சு எத்தனை எப்படியாக சாதித்தார் என்று பார்த்தோம். போட்டிருந்தேன். அநேகர் அந்த வீடியோவை பார்த்துருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்றைக்கு இந்த மோட்டிவேஷன் வீடியோவில் சாதிப்பதற்கு வயது ஒரு தடை அல்ல, ஆனால் இளம் வயதில் சாதித்த ஒரு பெண், அந்த பெண்ணை குறித்து தான் பார்க்க போகிறோம். இந்த பெண்ணு பதினாறு வயதுல இந்த பெண்ணோட பெயரை வைத்து அது வந்து என்ன, அந்த பொன் அந்த பெண்ணை வைத்து அந்த தினம், அது இப்போ சில்ட்ரன்ஸ் டேன்னு கொண்டாடுறோம், விமன்ஸ் டேன்னு நம்ம கொண்டாடுறோம். அது போல இந்த சாதனை பெண்ணினுடைய பெயர் மலாலா யூசுப் ஷைனி. இப்போ இந்த பெண்ணை வைத்து, இந்த பெண்ணுடைய பெயரை வைத்து மலாலா தினம் என்று கொண்டாடுகிறார்களாம். எத்தனை வயதுலையா? அந்த பொண்ணுக்கு பதினாறு வயதுலையா. அந்த பொண்ணுக்கு பதினாறு வயதுல இவ்வளவு சாதிக்கிறதா இருந்தா எப்படி சாதித்தாள், என்ன செய்தார்? வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாமா? சாதனை செய்ய வேண்டும் என்று நூற்றுக்கு நூறு எண்ணம் இருப்பவர்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்களும் சாதிப்பீர்கள். அதுக்கு இது ஒரு சாட்சி. இந்த பொண்ணு பாகிஸ்தான்ல வடமேற்கு மாகாணத்துல ஒரு சின்ன கிராமத்துல பிறந்த பொண்ணு. அந்த கிராமத்து பெயர் கூட மிங்கோரா. ஒரு குட்டி கிராமம், மிங்கோரான்ற ஒரு சின்ன கிராமம். இன்னைக்கு கிராமத்துல பிறந்த பொண்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா கண்ட்ரி கேர்ள்னு சொல்றாங்க இப்ப இங்க இருக்கிறவங்க. ஆனா அந்த பெண் தன்னுடைய பன்னிரெண்டு வயதுல பிபிசி நியூஸ்ல உருது மொழியில் கல்வியை பற்றி பேசுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு படிப்புல ரொம்ப ஆர்வம். அவங்க பிறந்தது ஒரு கிராமம், படிக்கக்கூடாது படிக்கக்கூடாதுன்ற கட்டளை. அப்போ இவங்களுக்கு என்ன ஆசைன்னா, நான் படிக்கணும், பெண் கல்வி படி வேணும். ஏன்னா ஒரு பெண்ணு தான் வீட்டுக்கு விளக்கு, அதனால பெண்ணு படிக்கணும், எஜுகேஷனல் எல்லா பெண்களுக்கும் கிடைக்கணும். எனக்கு மட்டும் அவங்க நினைக்கல, எல்லா பெண்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி அவங்க வந்து எல்லா பெண்களுக்குமாக அவங்க போராடுறாங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல இதை இந்த பேசின உடனே அந்த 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 தேசத்துல இருக்கிற பழைய, அதாவது பழம்பெரும் மூத்தவங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தலிபான்களுக்கெல்லாம் கோவம் வந்துடுது. ஏய், இவ பொண்ணை படிக்கக்கூடாதுன்னு சொல்றோம், இவ பிபிசி நியூஸ்ல போயிட்டு இவ என்னடான்னா பொண்களை எல்லாம் படிக்க வைக்கணும், அப்படி அனுப்புங்க இப்படி அனுப்புங்கன்னு பேசிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி அந்த அவங்க ஊர்ல இருந்து அவள் பெண்களை எல்லாம் ஒரு மீட்டிங் கூட்டம் போட்டு பெண் கல்வியை பற்றி அவள் பேசி கொண்டிருக்கும் போதே, அதாவது மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்து கொண்டிருக்கும் போதே அவள் கொலை முயற்சிக்கு ஆளாகிறாள். சின்ன வயசுல அவ கொலை முயற்சிக்கு ஆளாகும் போது அதோடு அவ அடங்கி வீட்டுல போய் படுத்துடல, தொடர்ந்து போராடுகிறாள். இதுதான் சாதனை. இன்னைக்கு சாதிக்க நினைப்பவர்கள் ஒரு சின்ன இடையூறு வந்த உடனே, அது பெரிய இடையூறு இல்லை, இன்னைக்கு இவ உயிருக்கே ஆபத்து, ஆனாலும் ஆஸ்பத்திரியில எல்லாம் இருந்தா, ஆஸ்பத்திரியில இருந்து உடம்பு சுகமாகி மீண்டும் அடுத்த வருடமே சாகர விருது வாங்குறா. இந்த சாகர விருது எதுக்கு கொடுக்கிறது ஐரோப்பிய நாடுகள்ல அப்படின்னு சொல்லி சொன்னா, அது வந்து மனித உரிமைக்கும் சிந்தனை சுதந்திரத்துக்கும் கொடுக்கப்படுகின்ற ஒரு அவார்டு சாகரவ். இந்த அவார்டை அவள் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் பெற்றுக்கொள்கிறாள். ஏன்னா ஒரு சின்ன பொண்ணு மனித உரிமைக்காக போராடுறா, சிந்தனை சுதந்திரம் அதற்காய் அவள் போராடுறா. ஏன்னா பேசுறதுக்கு உரிமை உண்டு, சிந்திப்பதில் மக்களை தூண்டுவதற்கு வெளிநாட்டுல அப்படி வச்சிருக்காங்க, அவார்டு வச்சிருக்காங்க, நீ பேசலாம், சிந்தனைக்கு சுதந்திரம் உண்டு, மனித உரிமை உண்டு. இன்றைக்கு தேசத்தில் அநேக நாடுகள்ல அது ஏன் நம் நாட்டில் கூட அடக்கப்படுகிறது. ஆனா அந்த ஐரோப்பா தேசத்தில் இந்த பாகிஸ்தான் பொண்ணை கூப்பிட்டு உலக அளவில் கொடுக்கப்படுகின்ற அவார்டு தான் அதை வாங்குகிறாள். அது மாத்திரமில்ல, ஐம்பதாயிரம் யூரோ அவளுக்கு பரிசாக கொடுக்கப்படுகிறது. அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி பதினான்கில் உலக அமைதிக்கான நோபல் பரிசை வாங்குகிறாள். எத்தனை பெரிய காரியம் பாருங்க, ஆச்சரியமா இல்ல? ஒரு பெண் பிள்ளை, ஒரு கிராமத்துல பிறந்த பிள்ளை, இன்றைக்கு இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற பெண்கள், வாலிப பெண்கள்லாம் நம்மெல்லாம் கொஞ்சம் சிந்திக்கணும். ஒரு ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல பிறந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல அவங்க நோபல், அமைதிக்கான நோபல் பரிசு உலக அளவுல வாங்குறாங்க. இது எத்தனை பெரிய காரியம். இன்றைக்கு ஒரு பெண் அமெரிக்காவே சாரி ஐரோப்பாவினுடைய பாராளுமன்றத்துல போய் பேச முடியுமா?
அது ஒரு கிராமத்தில் பிறந்த பெண். அமெரிக்காவில் போ ஒரு ஐரோப்பா நாடாளுமன்றத்தில் போய் பேசுவதற்கு யாரெல்லாம் அழைக்கப்படுவான்னா, ஜனாதிபதி, ஒவ்வொரு நாட்டின் ஜனாதிபதி அழைக்க அழைக்கப்படலாம், குடியரசுத் தலைவர்கள் அழைக்கப்படலாம். அப்படிப்பட்ட தேசத்தின் முக்கிய தலைவர்களை மாத்திரம்தான் அவங்களுக்கு அந்த தலைவர்ன்ற அந்த அதி அதிகாரத்தின் நிமித்தமாய், அங்கீகாரத்தின் நிமித்தமாய் தான் அவங்க பாராளுமன்றத்தில் நிற்க முடியும், பேச முடியும். ஆனால் ஒரு வெளிநாட்டில் போய் அவங்க பாராளுமன்றத்தில் ஒரு பெண், அதுவும் சிறு பெண் நின்று பெண்களுக்காய் குரல் கொடுக்கிறாள் என்றால், பெண் கல்விக்காய் குரல் கொடுக்கிறாள் என்றால் எவ்வளவு ஒரு அந்த பெண்ணுக்குரிய தைரியத்தை பாருங்க. அது மாத்திரமில்ல, சாதனையில் அவள் தொடர்ந்தாள் இல்லையா? அவ அவளை கொலை முயற்சி பண்ண உடனே அவ அதோட வீட்டில் முடங்கி போல, தொடர்கிறாள். இன்றைக்கும் சாதிக்க நினைப்பவர்களே, உங்கள் சாதனை ஓட்டத்துல ஓடுங்க, முடங்கிறாதீங்க, படுத்துறாதீங்க, தூங்கிறாதீங்க, எழும்புங்க. நீங்க போற தூரம் இன்னும் வெகு தூரம் இருக்கு, சாதிப்பதற்கு இன்னும் அதிகம் இருக்கு, தொடரட்டும் உங்கள் பயணம். பயணத்துல நடக்காதீங்க, நொண்டாதீங்க, உங்க பயணத்துல ஓடுங்க, எழும்பி ஓடுங்க. நீங்க ஓட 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 உங்களுக்கு பதவியும் பணமும் உங்களை தேடி வரும். நீங்க தேடுறதெல்லாம் என்ன தெரியுமா? சாதனையை தான் முடிப்பதற்கு உங்க லெக்கை தான் நீங்க தேடணும். உங்க லெக்கை நோக்கி நீங்கள் ஓடும்போது உங்களை தேடி பட்டம், பதவி, பணம் எல்லாம் தேடி வரும். இந்த பொண்ணுக்கு பதினாறு வயதில் அவ பதினாறாவது பிறந்த நாளை எங்க போய் கொண்டாடுறாளாம்? நாடாளுமன்றத்தில், அமெரிக்கா இது யூரோப் நாடாளுமன்றத்தில் போய் அவ கொண்டாடுறாளாம். அப்படி கொண்டாடும் போது அவ என்ன பேசுறா? பெண்களினுடைய கல்விக்காக உலக நாடுகளை அழைக்கிறாள். நீங்க பொருளாதாரத்துல பெண்கள் கல்விக்காக ஒதுக்குங்க, பெண்களுக்காக நீங்க கொடுங்க, பெண் கல்விக்காக செலவழிங்க சொல்லி அவள் அழைப்பு விடுக்கிறாள். அன்றைய நாள் அவளுடைய பிறந்த நாள் மாலாலா தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு நம்மெல்லாம் என்ன பண்றோம்? ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடுறோம், நைட்டு பன்னெண்டு மணிக்கு கேக்கு வெட்டுறோம், தூங்குறோம், படுத்துடுறோம், அதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த பிறந்த நாள், அடுத்த பிறந்த நாள், அடுத்த பிறந்த நாள் வந்துக்கிட்டே தான் இருக்கு. என்ன சாதனை இருந்தது? ஒரு பெண், சிறு பெண், படிக்க கூடாதுன்ற சமுதாயத்துல பிறந்த பெண். இன்னைக்கு நமக்கெல்லாம் அப்படி இல்லை. என்ன வேணா நம்ம படிக்கலாம், எங்க வேணா போகலாம். அதாவது நமக்கு வந்து எல்லை இல்லாத ஒரு ஒரு வசதி உண்டு, என்ன வேணா செய்யலாம். ஒரு குக்கிராமத்துல இருந்து ஐரோப்பாவினுடைய பாராளுமன்றத்துக்கு போக வேண்டும் என்றால் அது எத்தனை பெரிய சாதனை. சாதித்தாள் மாலாலா, சாதித்தாள். இன்றைக்கு நாமும் அவள் நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கட்டும். சிறு வயது, பதினாறு வயது, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் பிறந்த பிள்ளை ரெண்டாயிரத்தி பதினாலில் நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு வாங்குகிறாள். அதுதான் சிறந்த குறைந்த வயதுல நோபல் பரிசு வாங்கின பெண்மணி.
சாதித்தாளா? இன்றைக்கும் உங்கள் சாதனை தொடரட்டும். சாதிக்க பிறந்தவங்க சாதனை அப்படின்னு நினைச்சா சாதிப்பது தான் உங்களோட நோக்கமாக இருக்கணும். ஓட்டத்தை விட்டுறக்கூடாது. தொடர்ந்து ஓடுங்கள். மாலாலாவை போல தொடர்ந்து ஓடுங்கள். படுத்து விடாதீர்கள். தொடர்ந்து நீங்கள் ஓடும்போது, நீங்கள் வெற்றி கனியை நீங்கள் பறிக்கும்போது சும்மா பறிக்க மாட்டீங்க. உங்களுக்கு பேர், புகழ், பெருமை, பணம், பதவி, பட்டம், விருதுகள் எல்லாம் உங்களை தொடர்ந்து வரும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். Advance congratulation. ஒவ்வொருவரும் இந்த வீடியோ பார்த்த ஒவ்வொருவரும் அநேக வாலிப பிள்ளைகளுக்கு இதை அனுப்புங்கள். இன்றைக்கு வாலிப பிள்ளைகளை பார்த்தா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்நேரம் அவங்கெல்லாம் இன்ஸ்டாகிராமில் போடுறது, ஃபேஸ் ஃபேஸ்புக்கில் அவங்க டைமை வேஸ்ட் பண்ணுறது, ஆண் நண்பர்களுடன் வந்து வீணாக நேரத்தை போக்குறது. ஒரு பன்னெண்டு வயது பெண் வயதுலேருந்தே பிள்ளைகள் வந்து சாதிப்பதற்காக அல்ல. அது எனக்கு மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது பேசுகிறதுக்கே. இன்றைக்கு நடக்கிற ஒவ்வொரு நாள் நியூஸையும் செய்திகளையும் கேள்விப்பட்டால், இன்றைக்கு இந்த மாதிரி மோட்டிவேஷனல் ஸ்பீச்சை கேட்குற இந்த வீடியோவை பெண்களுக்கு அனுப்புங்கள். விசேஷித்த விதமாக சிறு பெண்களுக்கு அனுப்புங்கள், வாலிப பையங்களுக்கு அனுப்புங்க, வாலிப பெண் பிள்ளைகளுக்கு அனுப்புங்க. தொடரட்டும் அவர்கள் சாதனை பயணம். நாம் வாழ்த்துவோம். God bless you.